யோகம் ஒருத்தங்க செஞ்சு வராங்க, யோகத்தில் தன்னடக்கம் தானே அப்படின்னா, நீங்கள் ஹட யோகம்னு ஒன்று இருக்குது, லய யோகம்னு ஒன்று இருக்குது, லம்பிகா யோகம்னு ஒன்று இருக்குது, கேசரி யோகம்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து ஏகப்பட்ட யோகம் இருக்குது குழந்தைங்களா. எனக்கு அது லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லணும்னா பிரசாத யோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து ஓங்கார யோகம்னு ஒன்று இருக்குது, ஒளி யோகம்னு ஒன்று இருக்குது, நிறைய இருக்குது குழந்தைங்களா. யோகத்தில் பல விதமாக இருக்குது. அதனுடைய நிலப்பரப்பு நீள அகலம் காண முடியாத நிலப்பரப்பு யோகாவுடைய நிலப்பரப்பு. இப்போ நாம் எல்லாரும் யோகா கற்றுக்க முடியாது. இப்போ எண்பது வயசில் நம்ம யோகா கற்றுக்க முடியுமா? தொண்ணூறு வயசில் யோகா கற்றுக்க முடியுமா? முடியாது. அப்போ முத்திரை கற்றுக்க முடியுமா? லகுவாக முடியும் குழந்தைங்களா. நம்ம யோகம் நம்ம கையில். அதனால் யோகத்தில் ஒரு பார்ட் அண்ட் பார்சல் தானே முத்திரை என்பது யோகத்தின் part and parcel, right? Part and parcel. எத்தனை பேர் நம்ம யோகா சின்ன வயசுலேருந்து எத்தனை பேர் கற்றுருக்குறோம்? யோகத்தை எத்தனை பேர் சின்ன வயசுலேருந்து கற்றுருக்குறோம் தெரியலை. நம்ம யோகத்தை கற்றுக்கலை. கற்றுக்காதவங்களும் இந்த முத்திரையை பயன்படுத்தலாங்கன்னு. யோகத்தை நெறியாக கற்றுக்கிட்டவங்க யோகம் பண்ண பண்ணலாம், தவறு கிடையாது. வாசியே நம்மளை திருத்தும், அதுலேயும் தப்பு கிடையாது. பிராண பயிற்சி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் உண்மையிலே பேரண்ட நாயகனை சரணடைந்திருந்தால் எந்த இடத்துல உங்களுக்கு திக்குதோ வாசி வந்து எங் எந்த இடத்துல உங்களுக்கு திக்கி திணறுதோ அந்த இடத்துல அதுவே சரி பண்ணும். உங்களுக்கு எதிரால யாரேனும் ஒரு முனிவராகவோ யாரேனும் ஒரு பெரியவராகவோ யாரேனும் ஒரு பயிற்சியாளராகவோ உங்கள் முன்னிலையில் வந்து அவர்கள் இருக்கிற மாதிரி இருந்து அவர்கள் அந்த அந்த மூச்சை எப்படி எடுக்கணும் அப்படிங்கக்கூடியது தன்னுடைய உருவ அமைப்பு மூலமாகவே காமிப்பாங்க கண்ணு. இதெல்லாம் மிகப்பெரிய சூட்குமங்கள் அப்படி வச்சுக்கலாம். முத்திரையில் வந்து இவ்வளவெல்லாம் நம்ம ரொம்ப பெருசாக நாம் வந்து எதுக் எதுக்கும் நம்ம வந்து சிரமப்பட வேண்டாம். முத்திரையில் நம்ம எதுக்குமே ரொம்ப சிரமப்பட வேண்டாம் குழந்தைங்களா. என்ன ரொம்ப அஞ்சு கை முத்திரைக்காக நான் இதை ஒரு ஒரு நல்ல வா வாய்மை, அதாவது வாக்கு வன்மை உண்டான ஒரு பேச்சாளர், உள்ளதை இல்லை நல்ல வக்கீல் பார்த்துருக்கீங்க தானே, இல்லாததை இருக்கதா சொல்லுவான். இப் ஒரு அரசன் எப்படி இருப்பான், அமைச்சன் எப்படி இருப்பான், அவனுக்கு ஆலோசகன் எப்படி இருப்பான், அவனுடைய அறிவுத்திறன் எப்படி இருக்கும், அரசன் வந்து இவங்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது நம்மளுடைய சனாதன பாரம்பரியம் காட்டக்கூடிய மனம் எனும் ஒரு பேய்க்குரங்கை நீ என்னை மற்றவர் போல் நினைத்து மறுட்டுடுதி கண்டாய், என்கிட்ட உன் வேலையெல்லாம் வச்சுக்காது. இது மாதிரி நம்ம வந்து இது பண்ணலாம். என்ன என்னை மற்ற பேர் மாதிரி நினச்சி நீ என்கிட்ட உன் குண்டு வேலையை போக்காதப்பா அப்படி சொல்லலாம் குழந்தைங்களா, சொல்லலாம். அந்த அளவுக்கு ஆன்ம லாபம் நம்மகிட்ட இருந்ததுன்னா நம்ம தைரியமாக சொல்லலாம். ஆன்ம லாபம்னா என்னம்மா? எனக்கு இயல்பாக பேரண்ட நாயகன்ட்ட ஒரு சரணாகதியோ அல்லது இயல்பாக எனக்கு ஒரு பக்தியோ எனக்கு ஒரு ஞானமோ எனக்கு ஒரு விசுவாசமோ நான் வரல. அப்படி சூழ்நிலையில் நான் வளர்க்கப்படவில்லை. காரணம் வந்து நானே மட்டும் காரணம் இல்லை, அப்படி சூழ்நிலையில் வளர்க்கப்பட்டேன். எப்படி சூழ்நிலையில் பிறந்தவர் திருநாவுக்கரசு நாயனார். அவர் சொல்றார், காத்து ஆள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று கூறினார். காத்து ஆளக்கூடிய ஒருத்தன் காவல் இழக இகழ்ந்துட்டான். யாரு? பெற்றோர் காத்து ஆளணும், ஆசிரியர் ஸ்கூல் ஆசிரியர் காத்து ஆளணும், கல்லூரி ஆசிரியர் காத்து ஆளணும். அப்புறம் நாம் யாரேனும் ஒரு சாலையவோ ஒரு சபையவோ ஒரு ஸ்தானத்தையோ யாரை டிபெண்ட் பண்ணி நம்ம போகிறோமோ நம்ம தேடலுக்காக வேண்டி அவங்க நம்மளை காத்தாள். எனக்கு யாருமே இல்லைப்பா. காத்து ஆள்வ என்னை காத்து ஆளக்கூடிய எல்லாரும் போயிட்டாங்க. எங்கள் அப்பா செத்துட்டாரு, எங்கள் அம்மா செத்துட்டா, எங்கள் அக்கா வந்து அவளுக்கு பேசின மாப்பிள்ளை போயிட்டாரு, அவன் நிர்கதியா நிற்கிறா. நான் இளம் வயதில் என்னென்ன அனுபவஸ்தானம் இருக்கோ அதை என்னுடைய சகோதரி அதை இழந்து அவன் அனுபவிக்கல. அதை எந்த இளமையை அனுபவிக்கிறதுக்கு அவ பிறந்தாலும் அந்த இளமையை அனுபவிக்கலை. எந்த செல்வத்தை அவ அனுபவிக்க பிறந்தாலும் அதை அவ அனுபவிக்கலை. இப்போ அவ தெருவில் நிற்கிறான். இதெல்லாம் பார்த்து நான் வெக்ஸானேன். நான் வந்து நான் தெருவில் நிற்கும் போது எனக்கு தோள் தட்டி கொடுத்து இவங்க வாப்பான்னு கூப்பிட்டாங்க. நான் அங்கே போயிட்டேன். காத்து ஆள்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் என்று சொல்லி வாடா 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 அப்படின்னு அவங்க கூப்பிட்டாங்க. நான் போயிட்டேன் அப்படி சொல்கிறார். இப்போ நம்மளும் அப்படிதான் சூழ்நிலையில் இருக்கோம். காத்து ஆளக்கூடிய நம்ம கரை கா காவல் இகழ்ந்துட்டாங்க. காத்து ஆளக்கூடியவர்கள் கா காவலை இகழ்ந்து விட்டார்கள். கரை நின்றவர் கண்டுகொள்னு சொல்லும். இப்போ அதுக்கு பதிலாக இப்போ ஏகப்பட்ட தளங்கள் வந்துருச்சு குழந்தைங்களா. முத்திரைக்கு, யோகாவுக்கு, வாசிக்கு, பிராணனுக்கு. நம்ம அதோடு ஒத்து போகிறோமா? நமக்கு அது ச தகுந்த தளமா? நம்மளுடைய தேடலுக்கு நம்மளது உடல்வாகு, நமது மனவாகு, நமது உணர்வு வாகு, இவைகளுக்கு அவை ஸ்தானமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அது ஒன்று நமக்கு பொருந்திருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வந்து எல்லாம் அதை தான் அவை ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே. பொருந்தணும் குழந்தைங்களா. அப்படி வந்து அப்படி இது இது ஒரு பக்கம் திருவிக்கிட்டு இது ஒரு பக்கம் திருவிக்கிட்டு இது எங்கே பொருத்தம் இருக்கும்? பொருத்தம் இருக்காது. அதனால திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தணும். அப்படி தெளிவாய் பொருந்திருச்சுன்னு வச்சுக்கோமே, திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்திருச்சுன்னு வச்சுக்கோமே, அப்போ நம்ம எதையெல்லாம் அடையணுமோ அதையெல்லாம் நாம் ரொம்ப தெளிவாக அடைஞ்சிடலாம். அதை அடைவதற்கு இந்த முத்திரைகள், ஏன்னா இப்போ நமக்கு ஒன்று அவகாசம் இல்லை, இரண்டாவது நம் நம்மளை வந்து காத்து ஆளக்கூடியவர்கள் ப இது பன்னிரெண்டு வயதிலே தொடங்கக்கூடிய பயிற்சி. முத்திரை பயிற்சி வந்து பிறவியிலே தொடங்கக்கூடிய பயிற்சிகள். வாசி பயிற்சி, யோகா அப்படிங்கக்கூடியது, பிராணாயாமம், இதெல்லாம் வந்து பன்னிரெண்டு வயதில் தொடங்கலாம். முத்திரை பயிற்சி மூன்று வயதிலே தொடங்கலாம். அது பிறவிலேயே இந்த முத்திரையை தொடங்கி வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு முத்ரா தினம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம பிறப்பிலே நம்ம முத்திரையோடு தான் வந்திருக்கிறோம். பிறவியோடு ஒரு தாயார் கற்பத்தில் இருக்கும்போது நாம் இந்த ஆதி முத்திரை அப்படிங்கக்கூடிய இந்த முத்திரையோடு நம்ம பிறந்திருக்கிறோம். யோகா இந்த வயது, இந்த உடலமைப்பு, இந்த மன அமைப்பு இவர்களுக்கு உரியது. முத்திரை மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கும் உரியது. குழந்தைங்களா முத்திரையை கொண்டுட்டு போய் மன வளர்ச்சி குழந்தை குன்றிய குழந்தைங்களுக்கு செலோட்டை போட்டு ஒட்டி சில முத்திரைகள், அங்கே பாருங்கள், இந்த மி மிருகி முத்திரை, இதெல்லாம் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு சால சிறந்த முத்திரைகள். அப்புறம் வந்து நம்ம பெரிய ஆட்கள் எல்லாரும் வந்து அந்த பிராணிக் healing அப்படின்னு ஒன்று பரவலாக பேசப்படுது. பிராணிக் ஹீலிங்னா நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து, இந்த எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து நாம் யாருக்காவது ப வைத்தியம் செய்ய முடியுமா அப்படின்னா திருமூலர் அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்றார். கருட உபாசனை அப்படின்னு ஒரு உபாசனையை செய்த ஒருவனுக்கு அந்த கருட முத்திரை அவன் எங்கே இருந்தானாலும் அங்கேருந்து எனக்கு பாம்பு கடிச்சிருச்சுன்னு ஒருத்தர் சொன்னான்னா இங்கேருந்து அந்த ம மந்திரத்தை அவர் சொன்னார்னா எங்கே அப்ராடில் இருக்கிறவனுக்கும் கூட, கடல் கடந்த நாட்டில் இருக்கிறவனுக்கும் கூட அந்த முத்திரை பயனுள்ளதாக இருந்துள்ளது அப்படிங்கிறது நான் என்னுடைய அனுபவத்தில் கண்ட உண்மை குழந்தைங்களா. அதை திருமூலர் சொல்கிறார், கருடன் உருவம் குறித்த அப்போதே, அதாவது கருடன் அந்த கருடன் மந்திரம் கருதுனா இங்கேருந்து குருநாதர் சொல்கிறாரு கருட மந்திரம். அப்போ பருவிடம் தீர்ந்து அந்த விஷம் எவ்வளோ கொடுமையான விஷமாக இருந்தாலும் பருவிடம் தீர்ந்து அவன் பயன் எய்தியது போல குருவின் பார்வை குறித்த அப்போதே இந்த குழந்தை நல்லா இருக்கட்டுங்கண்ணா, இந்த குழந்தை வளர்ச்சி பெற்றிருக்கு, கொஞ்சம் ஏதோ ஒன்று தேடுது, அதுக்கு அதை கொடுக்கலாம், தப்பு இல்லை, அது கொஞ்சம் பரபரப்பு இருக்குது, அதை அடங்குறதுக்கு சில முத்திரைகள் சொல்லுங்க. வாசி நம்ம வாயு முத்திரை கிடைக்கு அந்த குழந்தைங்களுக்கு இருக்குது. அவங்க ஒன்றும் நாமளாக வந்து ஒரு பருப்பொருள் இல்லை இதை தூக்கி கொடுப்பதற்கு, அவங்க பயிற்சி முயற்சியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வாயு முத்திரை நாற்பத்தி எட்டு தினங்கள் இந்த வாயு முத்திரை செய்யும்போது அடங்காத மனம் ஓரளவுக்கு, ஏன்னா எல்லாரும் இந்த அடங்காத மனத்தோடு பிரயாசப்பட்டிருக்கிறாங்க. உடனே நீ நீ வந்து இந்த மனம் அடங்கிரும், இது அடங்கிரும், எண்ணாததெல்லாம் எண்ணி எண்ணி புண்ணானேன் அப்படின்னு சொல்லுவார் பட்டினத்தார். எண்ணாததெல்லாம் எண்ணி எண்ணி, எனக்கு எண்ணமே இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த எண்ணம் வந்து இந்த எண்ணம் வந்திருக்கக்கூடாது, ஆனால் எண்ணுதே, அதனால புண்ணாவுதே, எண்ணுது புண்ணாவுது. அப்போது அந்த எண்ணாததெல்லாம் எண்ணி புண்ணாவதற்கு நாம் வந்து ஒரு முத்திரை செய்யலாம் அப்படின்னா அது வந்து வாய் முத்திரை. ஏம்மா அவர் நான் எவ்வளவோ சொன்னேன் திருந்தலாமா, ஏம்மா அவளுக்கு நான் எவ்வளவோ புத்தி சொன்னேன் திருந்தலாமா, ஏன் அவ திருந்தலைங்கிறது அவ குற்றம், நீ உன்னைய திருத்திக்கோடா.
கண்ணா அவன் திருந்தலைங்கிறது அவன் குற்றம், நீ உன்னை திருத்திக்கப்பா. இது நம்ம முத்திரை சொல்லக்கூடிய ஞானம் நமக்கு. அவன் திருந்தலை, ரைட்டு, ஒன்றும் இல்லைப்பா, இந்த முத்திரை பண்ணு, கணேச முத்திரை பண்ணடா. அவன் திருந்தலையா, அவ திருந்தலையா, யார் திருந்தன்னு விரும்புகிறீங்களோ நீங்கள் இந்த கணேச முத்திரை பண்ணிக்கோங்க குழந்தைங்கள. அது அது எப்படி பண்ணணும், ஏ ஏது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி இப்படி சின்ன சின்ன குறிப்புகள் கண்ணு, முத்திரைகளில் சின்ன சின்ன குறிப்புகள். பெருசாக நீங்கள் உடம்பை அழுத்தி முறுத்தி அப்படிலாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அது ஹடயோகத்தில் அப்படிலாம் செய்வாங்க. இங்கே சூரிய நமஸ்காரம்லாம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு போஸ்டரில் அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணணும். பன்னிரெண்டு போஸ்டரில் நம்ம பண்ணும்போது இப்போ இப்போ நான் சூரிய நமஸ்காரம் பண்ண முடியுமா குழந்தைங்களா? இப்போ இந்த அம்மா பண்ண முடியுமா சூரிய நமஸ்காரம்? ஆனால் சூரிய நமஸ்காரத்தில் வந்து எந்தெந்த பலன் இருக்கோ அந்த பலனை நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த இதுக்கு பேர் வந்து மகாசிரஸ் முத்திரை அப்படின்னு பேர் குழந்தைங்களா, மகாசிரஸ் முத்திரைன்னு பேர். இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ண முடியாதவர்கள் கூட இந்த முத்திரையை பண்ணி பலன் பெறலாம். இப்போ மகாசிரஸ் முத்திரைன்னு பேர். மோதிர விரல் இது எல்லாமே தனித்தனியாக போட்டிருக்கேன். இப்போ நான் எதுக்காக வேண்டி இதை சொல்ல வரேன்னா, யோகா வேற முத்ரா வேற இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளணும். யோகாவுக்கு வயது உண்டு, கால வரம்பு உண்டு, எல்லை உண்டு குழந்தைங்களா. எல்லையற்ற அந்த பரம்பொருளை அடைவதற்கு எல்லையற்ற விசாரணை உடையது யோகாங்கக்கூடியது. அது வந்து அதான் நான் இப்போ சொன்னேனே, அட்டாங்க யோகம், கட யோகம், லய யோகம், லம்பிகா யோகம், பலதரப்பட்ட யோகங்கள். முத்திரையில் நம்ம அஞ்சே விரல் தான். இந்த பலதரப்பட்ட யோகங்களை கற்றுக்கிறதுக்கு நம்ம பன்னெண்டு வயசே ஸ்டார்ட் பண்ணிடணும். இந்த முத்திரையை கற்றுக்கிறதுக்கு மூன்று வயதிலிருந்து மன வளர்ச்சி குன்றியவர்கள்லேருந்து உடல் வளர்ச்சி குன்றியவர்கள்லேருந்து அத்தனை பேரையும் இது வழிக்கு கொண்டுட்டு வந்துடும். ரொம்ப உடனே ஒரு மிரக்கல் நடக்கு, ஒரு மேஜிக் நடக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் பட்ட பாட்டிலேருந்து அது கொஞ்சம் வெளியே வந்துடும். அப்புறம் நீங்களும் கொஞ்சம் முயற்சி பண்ணி அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெளியே வந்துடலாம். உடனே என்னமோ அப்படி தூக்கி ஜீம் பூம்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்க வேண்டாம். ஆனால் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு, மன வளர்ச்சி குன்றிய குழந்தையிலேயே நிறைய கேட்டகரி இருக்குப்பா. அந்த ஆட்டிசம் பேபி அப்படின்னு, அந்த ஆட்டிசம் அந்த பிள்ளைங்களை பார்க்கும்போது நமக்கு தலையும் வாலும் ஒன்றா சுற்றும் குழந்தைங்களா. அவர்களுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் நீங்கள் இந்த முத்திரைகள்லாம் போட்டு வச்சிங்கன்னா, நீங்களும் அந்த நேரத்தில் அந்த முத்திரைகளை செய்து வரும்போது நிறைந்த மனநிறைவு வருங்கண்ணா. வயோதிகமானவர்கள் பெட்டில் படுத்திருக்கிறவங்க எத்தனையோ பேர் வாய் பேசாமல் படுத்திருக்கிறவங்கள நான் சில முத்திரைகள் பண்ணி சரி பண்ணியிருக்கிறேன் குழந்தைங்கள. வாய் பேசாமல் இருக்கிறவங்க ஹோமியோ மருந்தும் கொடுத்துருக்குறேன், அஃப்கோர்ஸ் அதுவும் கொடுத்துருக்குறேன், இதுவும் கொடுத்துருக்குறேன். ஒரே நேரத்தில் மலர் மருந்தும் கொடுத்துருக்குறேன். நிறைய பேரை குணப்படுத்தியிருக்கிறேன். இதெல்லாம் எது எப்படி சாத்தியம்? இந்த முத்திரைகள்னால சாத்தியம். அவங்கள வெறுமன கட்டிலில் படுக்க வச்சுட்டு ஒரு செலட்டை போட்டு என்னென்ன முத்திரைகள் பண்ணணுமோ அதை பண்ணுனா சூப்பராக அவங்களுக்கு கேட்கும் குழந்தைங்களா.
இப்போ நம்ம எல்லாரும் வந்து இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க குழந்தைங்களா. இப்போ நாம் யோகா அப்படின்னு பண்ணதையெல்லாம் உடற்பயிற்சி மட்டுமே பண்ணுகின்றோம். யோகாவை கற்றுக் கொடுக்கறது பிராண இயக்கத்தோடு நம் மன உணர்வோடு யோகாவை கற்றுக் கொடுக்கறதுக்கு நம்மகிட்ட ஆள் இல்லை. இருக்காங்க, இமயமலை சாரலில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க எங்கேயோ ஒரு இடத்துல. இப்போ தமிழ்நாடு முழுதுனா நூறு பேர் இரநூறு பேர் இருக்கிறாங்க. அந்த இரநூறு பேரும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதே இல்லை யோகா யோகான்ற கூடிய பேரில். இப்போ இந்த பிராணிக் healing அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிராணிக் healing இவங்க இருக்க இடத்துலேருந்தே பண்ணலாம். அந்த கருடன் மந்திரம் கருதி அப்போதே பருவிடம் நீங்குதா மாதிரி இவங்க பண்ணலாம். ஆனால் இவர்களுடைய மன உளைச்சல், உடல் உளைச்சல், உணர்வு உளைச்சல் மிக அதிகமாயிரும். அதற்கு இவங்களுக்கு சுற்றி ஒரு ப்ராப்பரான ஒரு வசதிகள் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு வலு இல்லையா அல்லது இவங்க கற்றுக்கிடலையா எனக்கு தெரியல. நிறைய பிராணிக் healing பண்ணுறவங்க தங்கள் வசம் இழந்து இருக்கிறாங்க. படிக்கிறவங்க இருக்கிறாங்க, நிறைய இருக்கிறாங்க குழந்தைங்களா. அது அப்புறம் இன்னொன்று, நம்ம நாட்டில் உண்டான மகான்கள் இவங்களுக்கெல்லாம் வெளிநாட்டில் ரொம்ப தளங்கள் ஆர்வத்தோடு, ஏன்னா நிறைய சம்பாதிச்சு பண்ணிட்டாங்க, நிறைய அவங்களுக்கு தளம் கிடச்சிருச்சு. ஆனால் மன அமைதி கிடைக்கல. அப்போ அதுக்கான ஆட்களை இங்கேருந்து நீங்கள் வாங்க, எங்களுக்கு கற்றுத்தர வாங்க, நாங்கள் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் இந்தியாவுக்கு வர முடியாது, நீங்கள் ஒரு ஆள் வந்தீங்கன்னா, நீங்கள் அவங்க பேசுகிறத பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஆள் வந்தீங்கன்னா நாங்கள் ஐயாயிரம் பேர் பிழைச்சிக்குவோம், நீங்கள் ஒரு ஆள் வந்தீங்கன்னா அப்போ நாங்கள் பத்தாயிரம் பேர் பிழைச்சிக்குவோம், நீங்கள் அதனால் நீங்கள் வாங்க, நாங்கள் பத்தாயிரம் பேரும் தேடி உங்களை வர முடியாது. அப்படியே நாங்கள் ஒரே நேரத்தில் வந்தானாலும் உங்களுக்கு எங்களை பராமரிக்கிறதுலேருந்து எங்களை பார்க்குறதுலேருந்து உங்களுக்கு நிறையா. நீங்கள் வந்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஸ்டேஜில் வந்து உட்கார போகிறீங்க, எங்களுக்கான பயிற்சி முயற்சி கற்றுத்தர போகிறீங்க, நீங்கள் போயிட்டே இருக்க போகிறீங்க, நாங்கள் போயிட்டே இருக்க போகிறோம். இது ஈஸி, எங்களுக்கு நீங்கள் வாங்க பத்து நாள் அப்படி இப்படி சொன்னோடனே அப்போ நமக்கு சரி பரவாயில்ல, நம்ம கோல் நம்ம போகிறதுக்கு மேலே அப்படின்னு இங்கேருந்து அங்கே போனால் ஒரு ஒரு வருஷம் போகிறோம், ரெண்டாவது வருஷம் போகிறோம், மூணாவது வருஷம் போகிறோம். உலகத்திலே சால சிறந்த யோகி அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே ஒரு நினப்பு வந்துடுதுங்கன்னு. இது வந்து இந்த ஃப்ளாட்டரிங் வேர்ட்ஸ் இருக்குது பாருங்கள். கடவுளே வந்து ஆசுதோஷி அப்படின்றாங்க. கடவுளே வந்து புகழுக்கு அடிமையான நம்மளை சாதாரண ஆட்கள். இதெல்லாம் நம்மளை பாதிக்காமல் இருப்பதற்கு நம்மளுடைய கண், காது, மூக்கு, தொண்டை அனைத்தும் அவன் மயமாகணும். அது யோகா மூலமாக வயமாக்கப்பட்டிருக்கணும். அப்போ இவ இதோடு தொடர்புடைத்ததானதாக இவ்வளவு மேஜிக்கும் நம்ம கையில் வச்சுக்கிட்டே பண்ணலாம் குழந்தைங்களா. இவ்வளவு மேஜிக்கையும் நம்ம கையில் வச்சுக்கிட்டே பண்ணலாம்.